கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். என்னையும் ஒரு சிறு சாட்சியாக நிறுத்தின கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். நான் மானாமதியிலேருந்து ஆனந்தபுரம் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். நான் இந்த ஊரில் தான் பிறந்தேன், வளர்ந்தேன், இங்கே தான் படித்தேன். எங்கள் அப்பா பேர் வந்து சேகர், எங்கள் அம்மா பேர் வந்து நாச்சியார். என் கூட பிறந்தவங்க 2 பேர். தம்பி பேர் ராஜன், தங்கச்சி பேர் நந்தினி. நாங்கள் எல்லாமே இந்து குடும்பத்துலேருந்து தான் இருந்தோம். எங்களுக்கு ஆண்டவரை பற்றிலாம் எதுவுமே தெரியாது. நான் படிக்கும் போதெல்லாம் அதிகமாக கோவிலுக்கெலாம் போயிடுவேன். ஞாயிற்றுக்கிழமை ஆனால் பால் எடுத்துன்னு புத்து கோயிலுக்கெல்லாம் போய் பால்லாம் ஊற்றுவேன். 10வது படிக்கும் போதெல்லாம் 10வது பாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய கோவிலுக்கெலாம் போயிருக்கிறேன். எனக்கு அப்போல்லாம் ஆண்டவரை பற்றி தெரியாது. கோவில்லாம் பால்லாம் ஊற்றுவேன், கோவில் சுற்றுவேன். திருவிழா டைம்லாம் ரொம்ப சாமி பக்தியாக இருப்பேன், பயபக்தியாக இருப்பேன். ஆண்டவரை பற்றி தெரியாததுனால. அப்புறம் நான் படித்து முடிச்சுட்டு 10வதும் பாஸ் பண்ணேன், 12வதும் பாஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவால் என்னால் படிக்க வைக்க முடியல. எங்கள் அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எங்களை படிக்க வச்சார். என் தம்பிலாம் நிறுத்திட்டார் படிக்க வைக்க முடியாமல். நான் மட்டும்தான் 12வது வரையும் படிச்சிருக்கேன். என்னை அதுக்கப்புறம் படிக்க வைக்க முடியாததுனால நான் வேலைக்கு போயிட்டேன். எங்கள் அப்பாவால் முடியாது, கண்ணு சரியாக தெரியாததுனால நான் வேலைக்கு போயிட்டேன். வேலைக்கு போய் 2.5 வருஷம் வேலை செஞ்சேன். வேலை செஞ்ச உடனே என்னை பெண் கேட்டு வந்தாங்க. பெண் கேட்டு வந்தோடனே எங்கள் அப்பாவும் பொண்ணு கொடுத்துடலாம், இதுக்கப்புறம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு கொடுத்துட்டாரு. எங்கள் மாமியார் வீட்லேயும் ஆண்டவரை பற்றி தெரியாமல் யாருக்குமே தெரியாது. அவங்களும் இந்து குடும்பம் தான். அப்படி இருக்கும்போது எங்கள் கணவர் மட்டும் அவர் ஆண்டவரை ஏற்றுக்கினாரு. எங்கள் வீட்டில் எங்கள் மாமியார் மாமனார்லாம் யாருமே இல்லை, அவருக்கும் அப்பா அம்மா இல்லை. அப்படி அவங்க அக்கா 2 அக்காங்க தான் அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவங்க அக்காலாம் இந்து தான், எல்லாமே எங்கள் அக்கா அவங்க தங்கச்சிங்க எல்லாமே இந்து தான். எங்கள் குடும்பமே எங்கள் பங்காளிங்களா வரையும் எல்லாமே இந்து தான். யாருக்குமே ஆண்டவரை பற்றி தெரியாது. அவர் மட்டும் ஆண்டவரை ஏற்றுக்கினாரு. ஏற்றுக்கின்னு என்னையும் நீ கிறிஸ்டினில் வந்தால் தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் ஞானஸ்தானம் எடுத்தேன். ஞானஸ்தானம் எடுத்து கல்யாணமும் முடிஞ்சது. கல்யாணம் முடிஞ்ச உடனே ஒரு 3 மாதம் கழித்து எனக்கு பிசாசு பிடிச்சிருச்சு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். கணவர் எங்கெங்கேயோ கூட்டுன்னு போனார்.
எங்கே போனாலுமே சரியாகவே இல்லை. கோவில்லாம் இட்டுன்னு போனாங்க, சரியாகல. ஆனால் நான் அப்போல்லாம் ஆண்டவருக்குள்ளே தான் இருக்கிறேன். எங்கள் குடும்பத்தில் இந்து இருந்ததுனால என்னை கோவில்லாம் கூட்டுன்னு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கெல்லாம் போய் சாமி வச்சுலாம் கேட்டதுக்கு என்னென்னவோ பண்ணாங்க. அதுக்கப்புறம் சரியாகவே இல்லை. அப்புறம் எனக்கு கல்யாணம் ஆனதெல்லாம் வேறு ஒரு சபை. அந்த சபையை பாஸ்டர் வந்து நிறைய 4-5 பாஸ்டருங்க கூட்டின்னு வந்து ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணி எனக்கு அந்த பிசாசு போகல. அந்த பிசாசு வந்து எப்படின்னா தலை மேலே வந்து உட்காந்துக்கும். 2 கால் போட்டுக்கின்னு தலை மேலே உட்காந்துக்கின்னு தலை மேலேயே அடிக்கும். என்ன கண்ணே முழிக்க முடியாது. எல்லாரும் கண்ணு முழியுமான்னு சொல்லுவாங்க, கண்ணே முழிக்க முடியாது. அந்த அளவுக்கு நான் அந்த பிசாசுக்கிட்ட போராடினேன். அப்படியே அதுக்கப்புறம் எங்கள் சித்தப்பாலாம் தான் என்னை கூட்டின்னு வந்து, எங்கள் சித்தப்பாவுக்கு பாஸ்டர் ராஜேஷ் பாஸ்டர் தெரிஞ்சு அதுக்கப்புறம் அவர்கிட்ட கூட்டின்னு போனால் சரியாயிடும், அவர் ஜெபம் பண்ணால் சரியாயிடும்னு எல்லாரும் சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே தான் இங்கே தான் கூட்டின்னு வந்தாங்க. பாஸ்டர் ராஜேஷ் ஐயா, ராஜேஷ் அவர்கள் தான் எனக்கு ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணி அப்படியே அந்த பிசாசு அவர்கிட்ட பேசுதான், உன் கணவரை உன்னை சாகடிக்காமல் விடமாட்டேன், உன் கணவரை சாகடிக்காமல் விடமாட்டேன், நான் ஒன்று நீ செத்துரு, இல்லைன்னா உன் கணவரை சாகடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிசாசு அவர்கிட்ட பேசியிருக்குது. அப்படியே பாஸ்டர் ஜெபம் பண்ணி, ஐயா ஜெபம் பண்ணி எனக்கு ஆண்டவர் எனக்கு விடுதலை கொடுத்தாரு. அதுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். என் கணவர் அப்போவே நான் சர்ச்சில் இருக்கிறேன், 3 நாள் கழித்து ஒரு கல்யாணத்துக்கு போனார். வர வழியில் வண்டி ஆக்சிடெண்ட்டு, ஃபுல்லாக மூஞ்சி ஃபுல்லாக அடி. அதுக்கப்புறம் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு. அப்போ பிசாசு சொல்லுது, நான் தான் அவனை விழ வச்சேன், வண்டியிலேருந்து விழ வச்சேன், அவனை சாகடிக்கலான்னு பார்த்தேன், என்னை ஜெபம் பண்ணி அவனை காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிசாசு வந்து பேசிச்சான். ரொம்ப கஷ்டப்பட்டோம். எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே கஷ்டம். எங்கள் அப்பாலாம் வந்து இந்த சபையே நடக்கக்கூடாது, ஐயாவோட சபை நடக்கவே கூடாதுன்னு இங்கே வந்து சர்ச்செல்லாம் வந்து ரொம்ப சண்டை போட்டிருக்காரு எங்கள் அப்பா. எங்கள் அப்பா வந்து ஐயா கிட்ட கையெடுத்து கும்பிட்டு என் பொண்ணை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுது எங்கள் அப்பா சொன்னார். ஐயாலாம் பேசவே மாட்டாங்க எங்கள் அப்பா கிட்ட. அந்த பிரச்சனையால் அங்கே சபையே நடக்கக்கூடாதுன்னு கல்லுலாம் வாரி அடிச்சிருக்கிறாரு, கொட்டாலாம் பிரித்து போட்டிருக்கிறாரு, சபை நடத்தக்கூடாதுன்னு. அப்படிலாம் எங்கள் அப்பா இங்கே பிரச்சனை பண்ணிக்கிறாரு. அப்போ இருக்கும் அப்படி நான் அந்த தருணத்தில் இருக்கும்போது எங்கள் அப்பாவே வந்து பேசினார், என் பொண்ணை எப்படியாச்சும் காப்பாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஜெபம் பண்ணாங்க, எனக்கு விடுதலை ஆச்சு. என் கணவரும் சரியாயிட்டார். நாங்களும் அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டலுக்கு வயிறு வலின்னு சொல்லிட்டு என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போகிறாங்க. அங்கே போனால் தான் தெரியுது நான் கன்சீவாக இருக்கிறேன். அந்த பிசாசு வந்து என் கரு மேலே வந்து ஆசைப்பட்டிருக்குது. கரு எனக்கு கொடுத்தா தான் நான் போவேன்னு சொல்லிட்டு, அதான் கரு மேலே கன்சீவாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்து மறுபடியும் அதேமாதிரி உடம்பு சரியாமல் ஆகிட்டேன். அப்புறம் ஐயா வந்து ஜெபம் பண்ணாங்க, ராஜேஷ் ஐயா ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணும்போது அந்த பிசாசு சொல்லுது, நான் கரு மேலே தான் ஆசைப்பட்டேன், எனக்கு கரு கொடுத்துட்டு நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிசாசு பேசிச்சு.
அதுக்கப்புறம் ஜெபம் பண்ணி சரியாயிடுச்சு. அப்போது தான் நான் கன்சீவாக இருந்தேன். இருந்து அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழித்து குழந்த பிறந்தது. எனக்கு நார்மலாலாம் பிறக்கல, சிசரிங்காக தான் பிறந்தது. ஏன்னா எனக்கு வயிறு ரொம்ப பெருசாக குள்ளமாக இருந்ததுனால சிசரிங் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அப்புறம் சிசரிங் பண்ணி எடுத்தாங்க. எனக்கு பெண் பிள்ளை பிறந்தது. ஐயா தான் பேர் வச்சாங்க என் பொண்ணுக்கு, இவாஞ்சலின் பிரைட்டின்னு பேர் வச்சாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். எத்தனையோ பேர் குழந்தை இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ஆனால் எங்கள் குடும்பத்துலேயும் நிறைய பேர் கஷ்டப்பட்டாங்க குழந்தை இல்லாமல். ஆண்டவர் என்னை வெக்கப்பட்டு போகாதபடி எனக்கு குழந்தையும் கொடுத்து நாங்கள் சந்தோஷமாக இருந்தோம். சந்தோஷமாக இருக்கிறோமேன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் இருக்கும் போதே என் கணவருக்கு ரொம்ப உடம்பு சரியாமல் ஆயிட்டார். குடிச்சு அதிகமாக குடிப்பார். ட்ரிங்க்ஸ் பண்ணதுனால குடல் எல்லாம் அழுகி போயிட்டு ஹாஸ்பிட்டல் எடுத்து போய் வயிறு வலின்னு சேர்த்தோம். டாக்டர்லாம் கைவிட்டாங்க. இந்த வயசில் வந்து நான் இதுவரையும் இந்த மாதிரி ஆப்ரேஷன் நான் பண்ணதே கிடையாது, இந்த மாதிரி நான் பேஷண்ட்டே பார்த்தது கிடையாது, ஃபுல்லாக குடலும் அழுகி போச்சு, ஆண்டவர் வந்து அழுகிட்டு காப்பாற்றவே முடியாது அப்படி சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. எல்லோரும் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லாருமே அழுதாங்க, அவங்க அக்காங்க எல்லாமே அழுதாங்க, நாங்கள் எல்லாருமே அழுதோம். அப்போ வந்து ஐயா சொன்னாங்க, நீ ஜெபம் பண்ணுமா, நான் ஜெபம் பண்ணுறேன், உன் கணவரை காப்பாற்றலாம், ஜெபம் பண்ண கைவிட மாட்டார் ஆண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து ஜெபம் பண்ணார். வந்து ஜெபம் பண்ணி நானும் அழுது அங்கேயே முட்டி போட்டு அழுது ஜெபம் பண்ணுறேன். ஏசப்பா எங்களுக்கு யாருமே இல்லை, எங்களுக்கு உதவி பண்ணக்கூட யாருமே இல்லை, எங்கள் மாமனார் மாமியார் கூட எங்களுக்கு இல்லை, என் கணவர் மட்டும்தான், எங்கள் அக்கா அவங்க அக்கா தங்கச்சிங்களுக்கு நாங்கள் தான், யாருமே எங்களுக்கு செய்ய ஆள் இல்லை, அவரை விட்டால் எங்களுக்கு யாரும் கிடையாது. ஆண்டவரே என் கைவிடாதீங்க, என் கணவரை எப்படியாச்சும் காப்பாற்றி கொடுங்க, ஜீவனுள்ள நாள்லாம் நான் அவருக்காக காத்திருப்பேன் அப்படி சொல்லி அழுது ஜெபம் பண்ணேன். அப்படியே என் கணவரை காப்பாற்றி கொடுத்தாரு. மறுபடியும் ஒரு 3 மாதம் கழிச்சு அதே மாதிரி உடம்பு சரியாமல் ஆயிட்டார். அப்படியே நாங்கள் இந்த வாழ்க்கை ஃபுல்லாகவே நான் போராட்டத்திலே தான் நாங்கள் வாழ்ந்துன்னு இருக்கிறோம். நிறைய கடன் பிரச்சனை. அவங்க அக்கா அவங்க அப்பா அம்மா இல்லாததுனால எல்லா கல்யாணம் எல்லாம் அவர் தான் பண்ணார். நிறைய கடன் பிரச்சனை, தாங்க முடியாத கடன், எங்களால் சமாளிக்க சாப்பாடு கூட இல்லாமல் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறோம். அப்படிலாம் நாங்கள் வாழ்ந்தோம். கஞ்சி நைட்டில் குழந்தைங்களுக்கு கஞ்சி, என் பொண்ணு கஞ்சி கொடுத்துட்டு நாங்கள் படுக்க வைப்போம். அந்தளவுக்கு கஷ்டப்பட்டோம் கடன் பிரச்சனையால். அப்போயும் நாங்கள் ஆண்டவரை நம்பினோம், விசுவாசித்தோம். கடவுள் ஆண்டவர் என் கூட இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நான் விசுவாசித்தேன். அப்படியா எங்களுக்கு கைவிடல, கடன் பிரச்சனைலாம் மாற்றினார். அதுக்கப்புறம் வந்து என் கணவர் வந்து மாறவே இல்லை, சபைக்கு வரவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு. நாங்களும் எப்படியோ சொன்னோம், சபைக்கு வா, நீ வந்தால் தான் நாங்களாம் நல்லா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சபைக்கு வர சொல்லி சொன்னோம், வரவே இல்லை. அதுக்கப்புறம் மறுபடியும் எனக்கு ரெண்டாவதாக கருத்தரிச்சுது. அப்போ வந்து ரெண்டாவதாக கருத்தரிச்சதில் எனக்கு பையன் பிறந்தான், வருண் அவன் பேர்.
அதுக்கப்புறம் பையன் பிறந்தாச்சு நான் சபைக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். பையன் பிறந்துச்சு. அவர் நினச்ச மாதிரியே பையன், நான் பையன் பிறக்கணும், நான் பையன் பிறந்தா தான் நான் சபைக்கு வருவேன்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். சரி அப்படியாச்சும் நான் ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே எனக்கு பையன் பிறக்கணும், பையன் பிறந்தாச்சு சபைக்கு வரேன்னு சொல்கிறாரு. என்னை அழைச்சதே அவர், என்னை இந்த சபைக்கு கூட்டின்னு வந்ததே அவர் தான், ஆண்டவர்னா என்னன்னு தெரிய வச்சதே அவர் தான், அவரே பின்மாற்றத்தில் போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் அழுது ஜெபம் பண்ணேன். அப்படியே கைவிடல ஆண்டவர் எனக்கு ஆண் பிள்ளையை கொடுத்தாரு. அவன் பேர் வருண். அப்போவும் அவர் வரவே இல்லை, ரொம்ப பின்மாற்றத்தில் போயிட்டார். ரொம்ப உடம்பு சரியாமல் ஆகி பிசாசு அவரை பிடிச்சிச்சு. பிசாசை என்னை பிசாசே பிடிக்காது, எனக்கு அந்த மாதிரிலாம் என்னை தொடாது அப்படி சொல்லிட்டு ரொம்ப கிண்டலாக பேசுவார். அப்படி இருக்கும்போது அவரை பிடிச்சிச்சு பிசாசு. பிடிச்சி ரொம்ப அலக்கழிச்சு ஒரு காட்டு உள்ளிட்டுன்னு போய் அவர் விட்டுச்சு. அவருக்கு வழியே தெரியாமல் அந்த காட்டு உள்ளே போய் நைட்டு ஃபுல்லாக இருந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் நாங்கள் காணான்னு சொல்லிட்டு தேடும் போது தான் அவராக யாரோ அவர் தட்டி எழுப்புன மாதிரி இருந்து எழுப்பி அவரை கூட்டின்னு வந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து வீட்டில் வந்து சொல்கிறாரு, யாரோ என்னை தட்டி எழுப்புனாங்க, நான் அந்த மாதிரி இந்த காட்டு உள்ளே போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லா இடத்துலையும் தேடுறோம், கிடைக்கவே இல்லை. அப்படி வந்து தேடி கண்டுபிடிச்சி அவரை கூட்டின்னு வந்தோம். ஐயா ஜெபம் பண்ணாங்க. பிசாசு மத்தி அவரையும் வேலை பிசாசு போகும்படி ஜெபம் பண்ணார். அப்போவும் அவர் பின்மாற்றத்தில் தான் போயின்னு இருக்கார். நாங்கள் ஜெபம் பண்ணி இருக்கிறோம், கண்டிப்பாக அவர் மாறுவார்னு. மாறிடுவார். சபைக்கு நாங்கள் எல்லாம் குடும்பம் தான், எங்கள் பசங்க நானும் எல்லாமே நாங்கள் சபைக்கு வருவோம். அவர் மட்டும் வரவே மாட்டார். அதுக்கப்புறம் ஐயா ஜெபம் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு ஜெபம் பண்ணி அவர் சபைக்கு வரும்படியாக செய்தார். அதுக்காக கோடான கோடி நன்றி. இந்த சாட்சியை சொல்லும்படியாக எனக்கு வாய்ப்பு கொடுத்த தானியேல் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
அன்பார்ந்த Christ Calling TV நேயர்களே, மேலும் இது போன்ற உங்களுடைய சாட்சிகளை எங்கள் சேனலில் கொடுக்க விருப்பம் உள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புக்கு 7667759029 7200713563. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.